எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Sonalika D I seven fifty tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த Sonalika D I seven fifty இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I seven fifty இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. உங்களுக்கு வண்டியோட மாடல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி ஐந்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எஃப்சி எடுத்திருக்காங்க. இன்சூரன்ஸு டாக்ஸு உங்களுக்கு அனைத்தும் கரெக்டில் இருக்கு, கரண்டில் இருக்குங்க. ஐம்பது ஹெச்பி வண்டியில் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும், அது எல்லாமே உங்களுக்கு பேப்பர் கரண்டில் இருந்தால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருங்க. ஐம்பது ஹெச்பி மற்றும் ஜட்டாறு இன்ஜின் இருக்கனால உங்களுக்கு கரும்பு லோடு இழுக்கிறது, ஹெவியான லோடு யூசேஜ், ஒம்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, பெரிய நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிடலாங்க. நல்லா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுத்துரிய வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Sonalika D I seven ஃபிஃப்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் முப்பத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு காரைக்கால் இருக்குங்க. வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.